Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து கோயில் கொடை. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே கோயில் கொடை வந்து தொடங்கிரும். நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை போகிறோம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து கொடை வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கே வந்து நைட்டு வந்து 10 மணி ஆயிடுச்சு. தூத்துக்குடிலேருந்து கிளம்புறதுக்கு அங்கே போகிறதுக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 1 hour ஆகும். கொஞ்சம் திங்ஸ்லாம் நிறைய வாங்க வேண்டியிருந்துச்சு. அதை வாங்கிட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நிறைய ஊரில் வந்து இதே நாள் வந்து கோயில் கொடை. எங்கள் ஊருக்கு வந்து கிட்ட வந்து வந்தாச்சு. இதுதான் வந்து ஒரு பெரிய மேடான பகுதி. சூரங்குடியில் வந்து இந்த இது வந்து இறக்கம் வந்து அப்படியே இறங்கும். ஸ்லோப்பாக அப்படி சாய்வாக அந்த இடம் வந்து போகும். இதுலேருந்து போயிட்டு வந்து ஒரு டேர்னிங் வந்து திரும்பணும் அப்படின்னா எங்கள் ஊர் வந்து வந்துடும்.
ஆச்சரியமா இருக்கு. ஆர்ச் எப்பவும் இந்த சைடு இருக்கும், இன்னைக்கு இந்த வாட்டி இந்த சைடு இருக்கு.
எப்போவுமே வந்து லெஃப்ட் சைடு தான் வந்து ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். நான் என்னடா ஆர்ச்சை காணுமே அப்படின்னு சொல்லி தேடுறேன். அது வந்து இந்த பக்கம் இப்போ பிள்ளையார் கோயில் பக்கத்தில் வந்து ஆர்ச் போட்டிருந்தாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ரோடு வந்து செம ஹைட்டாக வந்து ஏற்றி போட்டுட்டாங்க. அதனால பள்ளம் மாதிரி இருக்கும். அதில் மெதுவாக இறங்கி தான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகணும். இந்த சைடு தான் வந்து வழி இருக்குது. அது வழியாக தான் வந்து நாங்கள் வந்து வாரோம். இந்த தகரம் அடிச்சிருக்குல, இதுதான் வந்து எங்கள் வீடு. நான் சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து இங்கே தான், இந்த வீடு தான். வீட்டுக்கு வந்ததுமே திங்ஸ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு பாப்பா வந்து தூங்கிட்டே தான் இருந்தா. அவளை அப்படியே தூங்க வச்சுட்டு மணி வந்து ஒரு 11:30 போல் ஆகிடுச்சு. அம்மா வந்து 3 பானையில் வந்து வேப்பங்குலை அப்புறம் மஞ்சளை வந்து போடுறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அக்னி சட்டி ஊர்வலம் வரும், அவங்களுக்கு வந்து இந்த மஞ்சள் வந்து மேலே வந்து இந்த தண்ணி வந்து ஊற்றுவாங்க. அதுக்கு தான் வந்து அம்மா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெனிசா அப்பா வந்து தூங்குறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. நானும் அம்மா அப்பா 3 பேர் தான் வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம்.
சும்மா எல்லாத்தையும் கலக்குங்க.
எல்லாத்தையும் கலக்கிடுவோமா?
ஆ, 3 அந்த பிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, அது எல்லாத்தையும் கலக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் தெளிச்சு வெளியே தொளிச்சு விடுங்கம்மா.
அதான் கொஞ்சம் தொளிப்போம்.
இப்போ நைட்டு 12 மணிக்கு வந்து சாமக்கொடை நடக்கும். அதுக்கு தேங்காய் பழம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து லைட்டாக மட்டும் தலை இழுத்துட்டு வந்து நான் கிளம்பிட்டேன். வந்து கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு வந்து தாம்பழத்தட்டை வந்து உள்ளே கொடுத்துட்டு வெளியே வந்து வில்லுப்பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வில்லுப்பாட்டு படிக்கிற இடத்துல நல்ல கூட்டமாக இருந்தது. அங்கே உட்காந்து நாங்களும் வில்லுப்பாட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆத்தா கண் வளர பாடுபுள்ள.
இப்போ 12 மணிக்கு வந்து கொடை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அக்னிச்சட்டி ஊர்வலம் வந்து வரப்போகுது. அதனால வந்து பூஜை ஆகிட்டு இருக்கு. அந்த காவி வேஷ்டி உடுத்துருக்காங்களா, அந்த சாமி தான் வந்து அக்னிச்சட்டி வந்து எடுக்க போகிறாங்க. இப்போ அக்னிச்சட்டி எடுத்துகிட்டு வரவங்க ஊரில் உள்ள எல்லா வீட்டுக்குமே வந்து அக்னிச்சட்டி வந்து போயிட்டு வரும். போயிட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி ஆகிரும். அதுக்கப்புறம் சப்பரம் இழுப்பாங்க.
ஹாய், இப்போ வந்து கிளம்பியாச்சு அழகா. இப்போ வந்து கோயிலில் ஒரு 3:30 இருக்கும் டைம் வந்து சப்பரம் வரும். அதுக்கு முன்னாடி வந்து அக்னிச்சட்டி ஊர்வலம் வந்து வந்தாச்சு. இப்போ வந்து கும்மி அடிப்பாங்க. கும்மி அடிச்சுட்டு வந்து முளைப்பாரி ஒரு 4 இடத்துல வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பரம் வரும். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அழகாக வந்து கிளம்பியாச்சு. ஸோ வாங்க பார்க்கலாம்.
அதுதான் வந்து சப்பர கூடம். சப்பரம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து குடம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. விளக்கும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சப்பரத்துக்கு முன்னாடி வந்து விளக்கு பிடிப்பாங்க. அந்த விளக்கும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்னி சட்டி வந்து ஊர் முழுக்க சுற்றிட்டு வந்த பிறகு இந்த மஞ்சள் வந்து பால் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருப்பாங்க. அந்த மஞ்சள் பால் தொட்டு வந்து எல்லா சாமியும் வந்து ஆடுவாங்க. அதுக்கு தான் வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் பால் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கும்மி அடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதான் முளைப்பாரி எல்லாம் வந்து வெளியே எடுத்து வைக்காங்க. முளைப்பாரி கூடம் தனியாக வச்சு அதுக்குன்னு வந்து ஆள் வர வச்சு முளைப்பாரி வந்து வளர்ப்பாங்க. முளைப்பாரி வந்து ரொம்ப அழகாகவே நல்லா பெருசாகவே வளர்ந்துருக்கு. முன்னாடி எங்கள் ஊரில் வந்து நிறைய முளைப்பாரி போடுவாங்க. இப்போ கொஞ்சம் முளைப்பாரி வந்து குறைஞ்சிருச்சு.
ஏ பாட்டி அழகா அடிக்காங்க.
இந்த பாட்டி தான் வந்து விரதம் இருந்து முளைப்பாரி வந்து வளர்த்து தந்த பாட்டி. அவங்களும் சேர்ந்து வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாட்டி அழகா அடிக்காங்களே. ஆ
ரொம்ப நாளாக வளர்ந்து ஆடி இருப்பாங்க.
ஆ ஆ இந்தாங்க.
அம்மனை வந்து சப்பரத்துக்குள்ள வந்து தூக்கி வைக்கிறாங்க. இந்த வாட்டி வந்து நானும் கும்மி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி வந்தேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டனால சீக்கிரம் அடித்து முடிச்சிட்டாங்க. அதனால் நாங்களாம் அடிக்கலை. சப்பரம் இழுக்கிறதுக்கு வந்து எல்லாருமே தயார் நிலையில் இருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து லேடிஸ் எல்லாமே வந்து விளக்கு வந்து கையில் வச்சுருக்காங்க. சப்பரத்துக்கு முன்னாடி விளக்கு பிடிச்சிட்டு போவாங்க.
வெடி சவுண்டோட வச்சா நீ பாப்பியா, சவுண்ட் இல்லாம வச்சா பாப்பியா? சொல்லு. நீங்க நான் கேக்குற கேள்வி. சரி, இப்ப நீங்களும் பேசுறீங்களா? நான் வந்து காமனா நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்?
சப்பரம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லைட்டிங்ஸோடு வந்து சூப்பராக இருக்குது. அம்மன் அப்படியே ஜொலிக்கிறாங்க. போன வருஷம் வந்து இழுக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் விடிய காலையிலே நைட்டு போல் இழுக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
வயிறு வேற வலிக்குது எனக்கு.
ஏ எடுத்துட்டேன்.
செல்லு இருந்தா ஒரே வீடியோ தான் எடுப்பியாம்மா. நன்றி.
மறுபடியும் மறுபடியும் நன்றி நன்றி.
நன்றி.
போடுறதா எடுங்க.
அம்மா சொல்லியே தான் வந்து விளக்க கையில் கொடுத்தாங்க. ஏன்னா எப்பவும் விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலே வந்து யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வந்து அப்படியே வந்து என்ஜாய் பண்ண போயிடுவேன். இந்த வாட்டி வந்து அம்மா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி விளக்கு வந்து கையில் ஃபுல்லாமே பிடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஆல் லேடிஸ் வந்து அப்புறம் பாய்ஸ் எல்லாருமே வந்து நல்லா வந்து ஆடி பாடி தான் வந்து சப்பரத்தை வந்து இழுப்பாங்க. நல்லா சந்தோஷமாக தான் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா மேளம் போட்டு பசங்க ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுவாங்க, லேடிஸ் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுவாங்க. நல்லா ஆரவாரத்தோடு தான் அம்மனை வந்து ஊர்வலமாக வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆல்
இப்படி தான் எங்கள் ஊர் வந்து கோயில் கூட வந்து செம்ம ஜாலியாக சூப்பராக இருக்கும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் ஊர் கோயில் கூட பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் வந்து கீழச்சண்முகபுரம். இப்போ சப்பரம் வந்து ஓரளவுக்கு ஊர் சுற்றி வரும்போதே வந்து விடிஞ்சிருச்சு. இனிமே கரெக்டாக வந்து ஒரு 7 o'clock போல் வந்து சப்பரம் வந்து பதியத்துக்கு வந்து போயிடும்.
தம்பி வச்சிருக்காங்க.
ஜெனிசா அப்பா வந்து ஜெனிசா எல்லாருமே வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக என் செல்லு வந்து கொஞ்சம் பசங்க எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் ஆகிருச்சு. உடனே சார்ஜ் போட கொடுத்து அவங்களும் வந்து ரெடியாகி வந்துட்டாங்க. சப்பரத்தை வந்து சப்பர கூண்டுக்குள்ளே வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா லேடிஸ் வந்து கையில் வச்சுருக்க விளக்கை வந்து ஆரத்தி எடுப்பாங்க. அம்மனுக்கு ஆரத்தி எடுத்துட்டு சாமிகிட்ட போய் திருநீர் வாங்கிட்டு வருவாங்க. இப்போது கோயிலை வந்து ஒரு வாட்டி சுற்றிட்டு அந்த தட்டில் வந்து மாவிளக்குக்கு நடுவில் வந்து விளக்கு இருக்கும். அந்த விளக்கை எடுத்து கோயிலுக்குள்ளே வச்சுட்டு அந்த மாவிளக்கோடு தட்டை எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து வந்து ஊஞ்சல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் அம்மனை வச்சு வந்து தாளாட்டுவாங்க. அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மனை சப்பரத்துலேருந்து இறக்கிட்டு வந்து இங்கே ஊஞ்சலில் வந்து மெதுவாக வைக்காங்க. வச்சு வந்து தாளாட்டுவாங்க. எல்லாருமே வந்து தாளாட்டி விடுவாங்க. இந்த வாட்டி வந்து சப்பரத்துக்கு டிசைன் வந்து அந்த ரூபா நோட்டு டிசைன் போட்டிருந்தாங்க. அதுதான் வந்து அம்மன் கழுத்துக்கு மாலையாகவும் போட்டிருக்காங்க. பாப்பா தூங்கி எந்திரிச்சு வந்துட்டா. வரையும் அவளையும் கூட்டிட்டு போய் நாங்கள் வந்து ஊஞ்சல் வந்து நாங்களும் ஆட்டி விட்டோம். எங்கள் ஊரில் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கோயில் கூட தொடங்கிரும். 3 வேளையும் வந்து அன்னதானம் இருக்கும். வியாழக்கிழமை காலையில் வர போடுவாங்க. இன்னைக்கு வந்து புதன்கிழமை காலையில் வந்து தொடங்கிருச்சு. இப்போ காலையிலையும் வந்து அன்னதானம் இருக்குது. ஊஞ்சல் ஆட்டி விட்டு வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு அங்கே சாப்பிட்றதுக்கு வந்து கிளம்பி போயிட்டோம். காலையில் வந்து பொங்கல், கேசரி, சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. செம சூப்பராக இருந்தது. நாங்கள் தான் வந்து பந்திக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்திருந்தோம் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். செவ்வாய்க்கிழமை நைட்டு இந்த மாதிரி தான் ஃபுல்லாமே நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.